Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆச்சி வீட்டு சமையலில் செய்ய போகிறது முளைக்கட்டிய கேப்பை வச்சு ஒரு கேப்பை பால் எடுத்து அதில் சூப் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி முளைக்கட்டி கேப்பை எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த பாலை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அடித்து 3 தவணை அடித்து பாலை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதோட சக்கையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சக்கையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம தோசை சுடும்போது அதோட சேர்த்து போட்டு இதை சுட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து வெண்ணெய் கொஞ்சம், வெள்ளைப்பூடு நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன், கேரட் கொஞ்சம், குடமிளகா கொஞ்சம், அப்புறம் உப்பு, மிளகு, சீரகம், மஞ்சத்தூள். வாங்கப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு கப்பு கேப்பை பாலுக்கு நம்ம வந்து 2 கப்பு தண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு, அதுக்கப்புறம் அந்த மாவும் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வெண்ணெய் போட்டிருக்கோம். அது நல்லா உருகிக்கிட்டு இருக்கு. அது கூடயே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெள்ளைப்பூடை போட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை வாசனை போக வெள்ளைப்பூடு வதக்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி, உங்கள்கிட்ட பீன்ஸ் எல்லாம் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் என்கிட்ட வந்து இன்றைக்கி இந்த 2 காய் தான் இருக்குது, அதனால் இதை மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ இதையும் போட்டு இதை நல்லா கிண்டிக்கலாம். இப்போ காய்கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கேப்பை பாலையும் ஊற்றிக்கலாம். 1க்கு 2 தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த பால் ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக விட்டு இப்போ காமிக்கிறேன். இது கூடயே மஞ்சத்தூளையும் போட்டுக்கலாம். அப்புறம் இது வந்து அதாவது அடி பிடிக்கும், அதனால கேப்பை மாவுங்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால அப்பப்போ கிண்டிக்கங்க, இல்லாட்டி தூரில் பிடிச்சிரும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு மூடியை போட்டு மூடிக்கலாம். ஆனால் அப்பப்போ பொங்கும், அதனால அப்பப்போ திறந்து பார்த்து இது பண்ணிக்கோங்க, இல்லாட்டி மூடியெல்லாம் இதாயிரும். இப்போ மூடி வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் இப்போ காமிக்கிறேன். இப்போ நம்மளுடைய முளைக்கட்டிய கேப்பை பால் சூப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நல்லா வெந்துருச்சு காயெல்லாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு 2 கொதி விட்டுறலாம். மூடி வச்சு ஒரு 2 கொதி விட்டுட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு, உப்பு நல்லா சாந்துருச்சு. இப்போ மிளகா மல்லித்தழையும் மிளகு சீரகத்தையும் போட்டுக்கலாம். சீரகத்தையும் போட்டுட்டு இப்போ டிஸ்பிளேல வச்சுட்டு காமிக்கிறேன். நம்மளுடைய முளைக்கட்டிய கேப்பை பால் சூப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ அலங்காரத்துக்கு இதுக்கு மேலே மல்லித்தழையை போட்டுக்கலாம். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்து நான் வந்து எப்படி வீடியோ போடலான்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்குவேன் வந்துட்டு. Thank you.